ஓம் சரவணபவ. மூன்றாம் படை வீடான பழனிமலைக்கான திருப்புகழ். அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளைஞோனாய் அருமலலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய் சிவகலைகளாக மங்கள் மிகவும் மறை ஓதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல் தெரிவையர்களாசை மிஞ்சி வெகு கவலையாய் உழன்று திரியும் அடியேனை உன்றன் அடிசேராய். மவுன உபதேச சம்பு மதியருகு வேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவா மணமகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமார துங்க வடிவேலா பவனி வரவே உகந்து மயிலின் மிசையே திகழ்ந்து படியதிரவே நடந்த கழல் வீரா பரமபதமாய செந்தில் முருகன் எனவே புகந்து பழனிமலை மேல் அமர்ந்த பெருமாளே. பரமபதமாய செந்தில் முருகன் எனவே உகந்து பழனிமலை மேல் அமர்ந்த பெருமாளே. பழனிமலை மேல் அமர்ந்த பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம். இந்த பாடலினுடைய பொருள் விளக்கம்: ஒரு குழந்தை இந்த பூலோகத்தில் பிறந்து வளர்ந்து தவழ்ந்து அழகு பெற நடந்து இளைஞனாக மாறி பெண்கள் மீது ஆசை கொண்டு அதில் உழன்று சிவகலைகள் ஆகம வேதம நூல்கள் எதையும் பயிலாமல் துன்பத்தில் உழன்று கடைசியில் முருகனிடம் தஞ்சமடைகிறது. இதை Arunagirinathar தன்னுடைய வாழ்க்கை முறையை அப்படியே சொல்றாரு. அவரு அந்த மாதிரி தான் என்னென்னமோலாம் பண்ணி கடைசியில பெண்கள் மீது ஆசை கொண்டு கடைசியாக முருகனை அடி சேர்ந்தார். அப்ப முருகப்பெருமான் சொன்னாரு, சும்மா இரு, மவுன உபதேச சம்பு, நீ மௌனமாக இருன்னாரு. அதே மாதிரி அவரும் 12 வருஷம் மௌனமாக இருந்தார். அந்த மாதிரி இருக்கக்கூடிய முருகப்பெருமானே, இந்த உலகத்தை மயில் மீது பூமி அதிரும்படியாக வலம் வந்த முருகப்பெருமானே, பரமபதம் மோட்சத்தை அடையக்கூடிய முருகப்பெருமானே, பழனிமலையில் இருக்கும் எங்கள் செந்தில் ஆண்டவனே அப்படின்னு சொல்லி Arunagirinathar பழனிமலை ஆண்டவனை வேண்டுகிறார். சக்தி வாய்ந்த திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.